Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித் பொங்கல் நவீன். ஸோ இன்னைக்கு என்ன ஒரு பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு கூட்டுறவு துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் நண்பர்களே இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த job வேணும் அப்படின்னா இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த job பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா தகுதி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா டிகிரி முடிச்சிருந்தாலே போதும் வந்து சொல்லியிருக்காங்க. மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல பார்க்கலாம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், Facebook, இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் வந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி டெய்லி நம்ம போடுற எல்லா அப்டேட்ஸுமே நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாருங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். எங்க இருந்து வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா Tamil Nadu veterinary and animal science யூனிவர்சிட்டில இருந்து நம்மளுக்கு வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. நமது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னை லொகேஷன்ல தான் இந்த நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த job பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸாமும் இல்லாமல் எந்த ஒரு ஃபீஸும் கிடையாமல் இன்டர்வியூவின் அடிப்படையில மட்டுமே வந்து எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதுதான் வாக்கின் இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க. அந்த இன்டர்வியூ வந்து எங்க நடக்க போறதுன்னு பாத்தீங்கன்னா 20/6/2024 காலையில 10:30 மணிக்கு வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. சோ இது எங்க நடக்க போறது department of clinics, Madras university college, Chennai லொகேஷன்ல தான் வந்து இது நடக்க போகுது. தகுதி நம்ம சொன்ன டிகிரி, அந்த எந்த டிகிரி முடிச்சுக்கணும் பாத்தீங்கன்னா BVSc and AH. So இது ரெண்டு தான் வந்து படிச்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மஸ்ட் வந்து இந்தியனா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. வேலிடு வந்து பாத்தீங்கன்னா சர்டிபிகேட் வந்து வெட்டினரி கவுன்சில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கிறவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ வரப்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் சர்டிபிகேட் வித் ஜெராக்ஸ் ரெண்டுமே வந்து கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் பாத்தீங்கன்னா 40,000 ரூபாய் மாத சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. சோ இது நடைபெறும் அட்ரஸ் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து தெளிவா வந்து கொடுத்திருக்காங்க. இந்த அட்ரஸால தான் நண்பர்களே உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வந்து நடக்க போகுது. என்ன தெரியும்னா மறுபடியும் சொல்றோம், 20/6/2024 அன்னைக்குதான் வந்து நண்பர்களே காலையில வந்து 10:30 மணிக்கு வந்து இன்டர்வியூ வந்து நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. மெட்ராஸ் வெட்டினரி காலேஜ் சென்னை லொகேஷன்ல தான் வந்து இந்த இன்டர்வியூ வந்து நடக்க போகுது. இன்டர்வியூ போறதுக்கு முன்னாடி ஒரிஜினல் சர்டிபிகேட்ஸ் வித் உங்களோட ரெஸ்யூம் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜெராக்ஸ் எல்லா காப்பீஸும் வந்து எடுத்துட்டு போயிருங்க. ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க Facebook, இன்ஸ்டாகிராம்ல வந்து கான்டாக்ட் பண்ணலாம் பெர்சனா, இல்லைன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து மென்ஷன் பண்ணலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.